இது ஒரு காவியம். தீயிலிருந்து பிறந்தவன், தீயை அழிக்க வந்தவன். அவர்தான் வள்ளல் வீரன் முருகப்பெருமான். அவர்தான் தேவர்களின் தளபதி, அரக்கனை அழிப்பதற்காக பிறந்த தெய்வீக ஆற்றலின் வடிவமான முருகன் பெருமானின் கதை. இந்த ஸ்கந்தபுராண கதை அவரின் பிறப்புக்கு முன்பே துவங்குகிறது, சூரபத்மன் எனும் அரக்கனின் எழுச்சியோடு. வரலாறும் காவியங்களும் உயிர் பெறும் இடம் Trika Smriti. முன்பொரு காலத்தில் அரக்க குமாரத்தியான மாயா முனிவர் கஸ்யபருடன் திருமணமானாள். அவர்களிடமிருந்து பிறந்தவர்கள் மூன்று வல்லமை மிக்க அரக்கர்கள்: சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன். அவர்களுடைய சகோதரி அஜமுகியுடன். தந்தை முனிவர் போல் பக்தியுடன் வாழாமல் அவர்கள் அகந்தையும் கொடூரத்தையும் பின்பற்றி வளர்ந்தனர். தீவிர தவம் செய்து சூரபத்மன் சிவபெருமானிடம் இருந்து அபராஜிதராக இருக்கக்கூடிய அருள் வரங்களை பெற்றான். அந்த வரத்தால் அவன் தன் சகோதரர்களுடன் சேர்ந்து அசுரர்களில் வல்லமையுடன் உயர்ந்தான். சிறிது காலத்தில் சூரபத்மன் மற்றும் அவன் சகோதரர்கள் மூ உலகையும் அடக்கி தேவர்களை அடிமைப்படுத்தினர். தேவர்களின் சக்தி குறைந்து தேவலோகமே சுருங்கியது. தேவர்களின் ராஜா இந்திரனும் கூட சூரபத்மனுக்கு முன் தாழ்த்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அரக்கர்களால் வாடிய தேவர்கள் இறுதியில் சிவபெருமானிடம் கண்ணீர் மல்க பிரார்த்தித்தனர். இவர்களை அழிப்பது சிவனுடைய மகன் மட்டுமே முடியும் என்ற உண்மை வெளிப்பட்டது. அப்பொழுது தீர்மானிக்கப்பட்டது, சிவனின் மகன் பிறக்க வேண்டும். சாதாரண குழந்தை அல்ல, தர்மத்தை காக்க பிறக்கும் தீயின் வடிவமாக வேண்டும். சிவபெருமான் தேவர்களின் துயரத்தால் உருகி மூன்றாவது கண் திறந்தார். அதிலிருந்து ஒரு அற்புதமான தீக்குண்டு பாய்ந்தது. அத்தனை வலிமையும் அத்தனை தெய்வீக ஒளியும் எந்த தெய்வத்திற்கும் தாங்க முடியாத வெப்பமுடையது. அந்த தீக்குண்டை முதலில் அக்னி தேவனிடம் ஒப்படைத்தனர். ஆனால் தீயின் தெய்வமாக இருந்தாலும் கூட அவர் அதன் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. பயந்து அவர் அதனை கங்கை நதியில் ஒப்படைத்தார். கங்கை தேவி கருணையுடன் அதனை தாங்கினார். ஆனால் சில காலத்திற்கு பிறகு அவருக்கும் தாங்க இயலாமல் அதை கார்த்திகை பெண்கள் 6 கன்னியர்கள் கைகளில் ஒப்படைத்தார். அந்த தீக்குண்டிலிருந்து 6 அழகான குழந்தைகள் பிறந்தன. ஒவ்வொரு கார்த்திகை தாயாரும் ஒரு குழந்தையை அன்போடு வளர்த்தனர். பார்வதி Amman வந்து அவர்களை கண்டபோது அன்பால் கண்கள் கலங்கின. தன் அரவணைப்பில் அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக இணைத்து ஒரே குழந்தையாக மாற்றினார். அவர்தான் ஸ்கந்தன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், முருகன்.
அவரின் பிரகாசம் வேறு யாருக்கும் ஈடாக இல்லாதது. பார்வதி தாயார் அவருக்கு ஒரு தெய்வீக வேலை வழங்கினார். அதுதான் அறிவின், வீரத்தின், வெற்றியின் அடையாளமாக இருந்தது. முதலில் முருகன் சிங்கமுகன் மற்றும் தாரகன் மீது போர் புரிந்தார். தனது வேலின் சக்தியால் அவர்களை வீழ்த்தினார். அவர்களது அகந்தை சிதறியது, படைகள் ஓடியன. இறுதியில் வந்தது சூரபத்மனுடன் மாபெரும் யுத்தம். அவன் மந்திர வித்தைகளால் மரம், மிருகம், கடல் என பல உருவங்களில் மாறினான். ஆனால் முருகனின் வேல் எல்லாவற்றையும் கிழித்து நேரடியாக சூரபத்மனின் அகந்தையை தாக்கியது. அவன் தோற்றபின் மன்னிப்பு கேட்டான். முருகன் கருணையுடன் அவனை அழிக்கவில்லை. அவனை தனது மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் மாற்றி தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டார். வெற்றிக்கு பின் தேவர்கள் ஆனந்தமடைந்தனர். இந்திரன் தனது மகள் தேவயானையை முருகனுக்கு மணமாக அளித்தார். பின்னர் தென்னிந்திய மலைகளில் ஒரு பழங்குடி அரச குமாரத்தி வள்ளியை முருகன் தனது அன்பால் வென்றார். இவ்வாறு தேவயானையும் வள்ளியும் முருகப்பெருமானின் இரு துணைவியரானார்கள். இரண்டும் வானுலகும் தேவயானை, பூமியும் வள்ளி இணைந்த அன்பின் சின்னமாகும். இவ்வாறு ஸ்கந்தபுராணத்தில் வரும் முருகப்பெருமானின் கதை முடிகிறது. தீயிலிருந்து பிறந்த தெய்வம், அன்பால் வளர்க்கப்பட்டவன், அறிவால் ஆயுதம் பெற்றவன், அகந்தையை அழித்தவன் எனும் முருகன் இன்னும் இன்று சூரசம்ஹாரத்தில் நினைவு கூறப்படுகிறார். அவரது வேல் எப்போதும் நமக்கு நினைவூட்டுவது அன்பும் தைரியமும் இருந்தால் எத்தனை பெரிய தீமையும் வெல்ல முடியாதது இல்லை என்பதை. அன்பர்களே, மேலும் இப்படியான தெய்வீக கதைகளுக்காக எங்கள் சேனல் Trika Smriti சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முருகனின் அருளை பெறுங்கள். om saravana bhava. முருகனின் பாரம்பரியத்தை உலகிற்கு தெரியப்படுத்துங்கள். புராணங்களின் பெருமையும் வரலாறின் ஆழமும் உங்கள் கண்முன் உயிருடன் நிற்கும் இடம் Trika Smriti. அடுத்த காவிய கதையில் மீண்டும் சந்திப்போம். காலத்தையும் காவியத்தையும் இணைக்கும் உலகம் Trika Smriti. தொடர்ந்து இணைந்திருங்கள்.